குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றிய விரிவான தெளிவான ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய முழு வீடியோ அப்படிங்கிறது இதன் மூலமா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில குரு அப்படிங்கிறவர் யார், எப்ப நடக்குது குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுமையா நடக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறார். குரு அப்படிங்கிறவர் வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாம குருவில்லாத வித்தை பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் குருவுக்கான முக்கியத்துவங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல குரு எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கக்கூடியவர். குரு பார்த்தால் அனைத்து பாவங்களும் நீங்கிரும், சகல விதமான நன்மைகளும் பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப ராசி ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குரு நம்மளை பார்க்க மாட்டாரா அப்படின்னு ஏங்குற ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஜீவனக்காரகர், புத்திக்காரகர், குழந்தைக்காரகர். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆசிரியரா இருக்கக்கூடியவர், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா குரு அமைப்பு அப்படிங்கிறது உள்ளது. இப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி தனது பெயர்ச்சியால் ஸ்தான பலத்தால பலன்களை கொடுக்கிறது மட்டும் இல்லாம சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் இடம் பார்வைகளால சிறப்பு பார்வைக்கான பார்வை பலன்களையும் பல விதத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி விஷயத்துல கொடுக்கையில இவருக்கு எந்த ஒரு வீடும் நட்பு பகை பேதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக பார்த்து அவங்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல முக்கியமானவரும் மூலவரும் அவராக தான் இருக்கிறார். சோ மனித வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதுவும் திருமண காலகட்டத்தில் குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் திருமண சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உன்னதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கலகலப்பான அமைப்பு கொண்ட கன்னி ராசி நேயர்களே, இப்ப உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கையில இது நாள் வரையும் உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் தொழில் ஸ்தானத்துல வந்து தொழில் குருவாக வந்து அமைய அமர்றார். பத்தாம் இடத்துல வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து அமர்றார். அப்ப பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது எப்பேற்பட்ட அமைப்புகளை கொடுக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்குது, என்ன விதமான பலன்களை இந்த காலகட்டம் அனுபவிக்க இருக்கிறீங்க இந்த ஒரு வருடம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியிலிருந்து அவருடைய பார்வை பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்க்கிறார். முக்கிய இடங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இந்த பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவானால மாற்றங்கள் ஏற்படும். என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும்னா, வேலை, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படும். அதுலயும் குறிப்பா வேலையில மாற்றம் ஏற்படும். என்னன்னா இடமாற்றம், பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க. அடுத்து தொழில் துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்கள்ல தொழில்களை தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இடமாற்றங்களை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப தொழில் மாற்றங்களும் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப தொழில் சார்ந்த விஷயமும் கொஞ்சம் மாற்றத்துக்கு உட்பட்டதா இருக்குது. அப்ப உத்தியோகம் தொழில் இரண்டுமே மாற்றம் தேவைப்படுகிறது. அப்ப மாற்றம் செய்வீங்க. ஏற்கனவே கன்னிராசினியர்களுக்குள்ள மாற்றம் தேவை. ஏன்னா இவ்வளவு நாளா கேது பகவான் ராசியிலே அமர்ந்து பல்வேறு விதமான சங்கடங்களோட இருந்து எதையும் செய்ய முடியாம ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு குரு பகவான் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கிறார். அந்த மாற்றத்தால் நடக்கக்கூடிய அமைப்புல பாத்தீங்கன்னா நல்ல வருமானம் வருது. குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானம், தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து நல்ல வருமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். இவ்வளவு நாளா கஷ்டமே உங்களுக்கு எதுல இருந்துச்சுன்னா உங்க வருமானத்துலதான். வருமானத்துல கஷ்டம், நினைச்சது நடக்கல, முடங்கி போன ஒரு சூழ்நிலை, மனம் தடுமாற்றம், ஆசைகளை நிறைவேற்றுறதுல சிக்கல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இப்ப அவை அனைத்துமே நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு. குடும்பத்துல முதல்ல மகிழ்ச்சி வருதுங்க. இதுதான் மெயின் சப்ஜெக்ட். குடும்பத்துல ஃபர்ஸ்ட் மகிழ்ச்சி அதிகரிக்குது. ரெண்டாவது, குடும்பத்து உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றும் விதமாக இருக்குது. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு அல்லது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நடக்க மகிழ்ச்சிகரமான விஷயங்கள்லாம் செய்யுங்க.
நல்ல வருமானம் கிடைக்கிறது, பொருளாதார உயர்வு ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப சேமிக்கும் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது. இவ்வளவு நாளா நமக்கு சேமிப்புக்கு வேலை இல்லை, இப்பதான் சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம வர இருக்கிறோம். நல்ல வருமானம், சேமிப்பு, உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தன்னோட பார்வையை நான்காம் இடத்துலையும் செலுத்தி தாயோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வன் வீடு மனை சார்ந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வீடு மனை சார்ந்த யோகம். அதே போல வண்டி வாகனங்களை மாத்திக்கிறது மாதிரி ஒரு புது வண்டி வாங்குறது, ஒரு புதிய வாகனங்கள் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி மாற்றத்தை கொடுக்கிறார். வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொடுக்கிறார். குரு பகவான் வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொடுக்கிறாரு. அப்ப சில பேருக்கு இடமாற்றத்துடன் கூடி ஊர் மாற்றம், வீடு மாற்றம் செஞ்சுக்கிறது. டிரான்ஸ்பர் கிடைச்சதுன்னா வீடு மாற்றம் செஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப வீடு மாற்றம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. சில பேர் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா வேலை சூழ்நிலையாக தொழில் நிமித்தமாக பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அது குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தான் அதிகரிக்கும். ஏன்னா பொருளாதாரம் வருது இல்லையா, அதனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீர்வாகும். உடனடியா வேலை கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இனி கவலையே பட வேண்டாம், உடனே வேலை நடக்கும். இவ்வளவு நாளா தடையா இருந்த பிரச்சனை நீங்கிருச்சு, உடனே வேலை கிடைக்கும், இம்மீடியட்டா வேலை கிடைக்கும். இந்த வேலைக்காக படித்து முடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உறுதியாக இந்த வருடத்தில் வேலை கிடைக்கும். நல்ல வருமானத்தினுடன் கூடிய நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப வேலையை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பாருங்க, கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் தீர்வாகும். ஏற்கனவே வாங்கிய கடன்களை படிப்படியா கட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய தன்மை ஏற்பட்டிருக்குது. கடன் வாங்கி சில பேர் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது அப்படிங்கிற அமைப்புக்குள்ள போவாங்க. அதே நேரத்துல முதலீடுகள் செய்யறது, வருமானத்திற்கான முதலீடுகளும் சில பேர் செய்யக்கூடிய அமைப்புகள். ஏற்கனவே ஒரு வேலை தெரியும், அதை தொழிலா செய்யணும் அப்படிங்கிறதுக்கு கடன் வாங்கி தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. இந்த இதே காலகட்டத்துல உங்களுக்கு குருபலம் அப்படிங்கிறது நேரடியா திருமணத்திற்கு இல்லைனாலும், ஆனா வரன் பாக்குறீங்க அப்படின்னா வரனுக்கு திருமண பலம், குருபலம், வியாழ நோக்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக திருமணங்கள் நடந்தேறும், திருமண பாக்கியங்கள் கைகூடும் அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்கு.
வேலை சூழல்கள்ல இருந்த நெருக்கடிகள் தீரும், இன்னல்கள் தீரும். அதே போல அடிப்படை கல்வி அப்படிங்கிறது கல்வி நிலை நல்லா இருக்கும். அதே போல அடிப்படை கல்வி முடிச்சு உயர்கல்வி படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னா தாராளமாக நல்ல காலேஜில் பிடித்தமான சூழ்நிலைகள்ல உங்களுக்கான படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. ஆமா, நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த விஷயத்தை செய்யறதுக்கான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. உங்க வார்த்தைகள் மற்றவங்களுக்கு ரொம்ப ஆதரவாகவும் ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும், ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும், ஒரு நம்பிக்கை தரும் வகையில இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அப்ப வார்த்தைகளை நீங்க காப்பாற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது, வாக்கு சுத்தம் ஏற்படுது, வாக்கு பலிதம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், பயன்படுத்திக்கங்க, வாழ்க்கை வளமாகும். இப்ப உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். ஒரு சிடு சிடுன்னு கோபம் வரும். ஆனா சாஸ்திர ஞானம், கேள்வி ஞானம், தைரியம் அப்படிங்கிற விஷயம், நிர்வாகத்திறன் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. மகாபாரதத்துல அர்ஜுனனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க, வீர பராக்கிரம நட்சத்திரம். பராக்கிரமம் செய்த அர்ஜுனனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். அந்த அமைப்பு அம்சம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ உங்களை பொறுத்த வகையில அரசு வேலை, பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றங்கள், அரசு சார்ந்த ஆதாயங்கள், வீடு வண்டி வாகனங்களை வாங்குறது, சொத்துக்களை உருவாக்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியா இருக்கும். அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரம். சமாதான தூதுவர், அன்பானவர், அமைதியானவர், உண்மையை உணர்த்துபவர், எடுத்துரைப்பவர், கலகலப்பானவர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல லாபங்கள் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயத்துல ஒரு உயர்வு இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க, குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க, குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது. அது மட்டும் இல்லாம அடிப்படையா குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக அனைத்து விஷயத்தையும் செய்யக்கூடிய வகையில பொருளாதாரம் உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம். சிறு சிறுன்னு கோபம் வந்தாலும் அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு சாஸ்திர ஞானங்களும் கேள்வி ஞானமும் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல வாக்குறுதின்னு ஒண்ணு கொடுத்தாச்சு அப்படின்னா அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்காக மிகப்பெரிய முயற்சி எடுக்கக்கூடியவர்கள், நம்பி வந்தவரை காப்பாற்றக்கூடியவர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில நல்ல வருமானம், பொருளாதார உயர்வு, அது மட்டும் இல்லாம தேவைகளை நிறைவேற்றுதல், வாக்குறுதிகள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. இடம் பூமி அமையும். அது மட்டும் இல்லாம அம்மாவோட உடல் ஆரோக்கியம், அம்மா உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. கொடுத்த கடன்லாம் வசூலாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஓகே, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல நீங்க என்ன மாதிரி வழிபாடுகளை கையாளணும் அப்படின்னா, குரு பகவான் வழிபாடு. வியாழக்கிழமைகள்ல நெய் விளக்கேற்றி குரு பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய நன்மைகளை முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையிலையும் இந்த வருடத்திற்கான முழு பலன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.